Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Pakistan என்ற ஒரு நாடு தோன்றுவதற்கு முன்பே சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் இருந்து ஆப்கான் இந்திய உறவு இயற்கையாக அமைந்துள்ளது. கலாச்சார ரீதியாக மட்டுமில்லாமல் வர்த்தக ரீதியாகவும் ஆப்கான் இந்திய உறவு வளர்ந்து வந்துள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இந்தியாவின் தேசிய கவி ரவீந்திரநாத் தாகூர் வங்காளத்தில் எழுதிய காபுலிவாலா என்ற புகழ்பெற்ற சிறுகதையில் காபூலில் இருந்து ஒரு வணிகரின் கதையை நேர்த்தியாக சொல்லியிருப்பார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்து ஒன்று வரை அமெரிக்க இரட்டை கோபுர பயங்கரவாத தாக்குதலில் இருந்து இன்று வரை என பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் உறவு இரண்டு பகுதியாக உள்ளது. எப்படி இருந்தாலும் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆப்கானிஸ்தானில் முதலீடு செய்கிறது. அதே நேரத்தில் இந்தியா கல்வி, மின் உற்பத்தி மற்றும் ஒட்டுமொத்த மேம்பாடு போன்ற சமூக துறைகளில் ஆப்கான் மக்களின் வளர்ச்சிக்கு முதலீடு செய்கிறது. ஆரம்பத்தில் இருந்தே ஆப்கான் அரசை தனது கைப்பாவையாக வைத்துக் கொண்டு இந்தியாவுக்கு எதிரான எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தொடர்ந்து நடத்தி வந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இருந்தே லட்சக்கணக்கான ஆப்கான் மக்களை பாகிஸ்தான் இனப்படுகொலை செய்து வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான் அரசு வந்தவுடன் அந்த அரசை உடனடியாக அங்கீகரித்த நாடு பாகிஸ்தான் என்றாலும் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான ஆப்கான் மக்களை பாகிஸ்தான் கொன்று வருகிறது. பாகிஸ்தானைப் போல பயங்கரவாதத்தை ஏற்றுமதி செய்யாமல் சொந்த காலில் நிற்கக்கூடிய முற்போக்கான தீவிரவாதமற்ற ஆப்கானிஸ்தானை இந்தியா காண விரும்புகிறது. பெரும்பாலான ஆப்கான் மக்கள் அமைதி, பொருளாதார முன்னேற்றம், ஸ்திரத்தன்மை ஆகியவற்றையே விரும்புகிறார்கள். ஆப்கானிஸ்தான் தனது சுதந்திர இலக்குகளை அடைய இந்தியா தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. ஆப்கானிஸ்தானுக்கு உதவும் ஐந்தாவது பெரிய நன்கொடையாளராக இந்தியா உள்ளது. ஆப்கானிஸ்தான் தேசிய இராணுவத்துக்குள் பல மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளையும் இந்தியா வழங்கியுள்ளது. ஆப்கானிஸ்தான் அரசின் நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டி கொடுத்துள்ளது. பாதுகாப்புத் துறையில் ஆயுதங்கள் வழங்கியதுடன் தலிபான் அரசு இராணுவத்தினருக்கு பயிற்சி அளித்துள்ளது. விவசாயத்துக்கு உதவும் வகையில் சல்மா அணையை கட்டி தந்துள்ளது. இந்தியா இதுவரை ஆப்கானிஸ்தான் உள்கட்டமைப்பு மற்றும் வளர்ச்சிக்காக பல பில்லியன் டாலர்களுக்கு மேல் நிதி உதவி வழங்கியுள்ளது. ஆப்கான் மக்களில் எண்பது சதவீதத்துக்கும் மேல் இந்தியாவை நேர்மறையான நல்ல நாடு என்று உணர்கின்றனர்.
தலிபான்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என கங்கணம் கட்டி தாக்குதல் நடத்தி வருகிறது பாகிஸ்தான். ஏற்கனவே எல்லைக்கோடு பிரச்சினை இருக்கும் நிலையில் ஆப்கானுக்கு பாகிஸ்தான் மிகப்பெரிய பிரச்சனையாகி உள்ளது. ஆப்கானிஸ்தான் ஈரானுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டாலும் இஸ்ரேலுடனான மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஆப்கானிஸ்தானிடம் நெருக்கம் காட்ட முடியாமல் உள்ளது ஈரான். ஆரம்பத்தில் பயங்கரவாதிகள் பட்டியலில் இருந்த ரஷ்யா தலிபானை ஆதரிக்க தொடங்கினாலும் உக்ரைன் போரில் தீவிரமாக உள்ளதால் தலிபானுக்கு உதவ முடியாத நிலையில் உள்ளது. ஆப்கானில் இருந்து அமெரிக்க படைகள் வெளியேறும் முடிவை எடுத்தவர் ட்ரம்ப். ஆனால் அதை செயல்படுத்தியவர் ஜோ பைடன். அமெரிக்காவால் தான் தலிபான் ஆட்சிக்கு வர முடிந்தது. அரசு நடத்த தேவையான நிதியுதவியை அமெரிக்கா மற்றும் ஐநா சபைதான் தருகிறது என்றாலும் மேற்கை நம்பி இருப்பது ஆபத்து என்பது தலிபான்களுக்கு தெரியும். ஆசியாவில் இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யாவுக்கு எதிரான அச்சுறுத்தலாக ஆப்கானில் ராணுவ தளம் அமைக்க அமெரிக்காவின் விருப்பத்துக்கு ஆப்கான் மறுப்பு தெரிவித்ததோடு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. தலிபான் அரசை அங்கீகரித்த சீனா ஆப்கானில் தூதரகத்தை திறந்துள்ளது. அதுபோல தலிபான் தூதரகத்தை தங்கள் நாட்டில் அமைத்துக் கொடுத்துள்ளது. உள்கட்டமைப்பு பணிகள், வீடுகள், சாலைகள் மற்றும் மேம்பாட்டு உதவிகளை சீனா செய்து வருகிறது. தனது பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தின் கீழ் ஆப்கானின் இயற்கை வளங்களை குறிவைத்து சீனா இறங்கியுள்ளது. மேலும் இந்தியாவுடன் இணைந்த ஆப்கானிஸ்தானின் தூதர்களுக்கு கூட்டாக சீனா பயிற்சி அளித்து வருகிறது. இந்நிலையில்தான் ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி முதல் முறையாக இந்தியாவுக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar உள்ளிட்ட அரசு அதிகாரிகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். காபூலில் தூதரகத்தை திறப்பது, கூடுதல் காபூல் டெல்லி விமானங்கள், திருப்பி அனுப்பப்பட்ட அகதிகளுக்கு வீடுகள் கட்டித் தருவது, ஆறு புதிய மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துவது, இருபது ஆம்புலன்ஸ்கள், மருத்துவ உதவி, தடுப்பூசிகள், புற்றுநோய் மருந்துகள் உட்பட ஆப்கான் மருத்துவமனைகளுக்கு M R I and C T scan கருவிகளை வழங்குவது உட்பட இந்திய பல்கலைக்கழகங்களில் ஆப்கானிஸ்தான் மாணவர்களுக்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கித் தருவது என இந்தியா தலிபான்களுடன் உறவை மீட்டெடுக்கிறது. அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளுக்கு மாற்றாக தலிபான்கள் மாற்று வழியை தேடுகிறார்கள். அதில் இந்தியாவையே முதன்மையாக தேர்ந்தெடுத்துள்ளனர். இந்தியாவுக்கும் இது ஒரு வாய்ப்பு. அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் விட்டு சென்ற இடத்தை சீனா வேகமாக நிரப்ப பார்த்தாலும் தலிபான் தானாக இந்தியாவின் பக்கம் சாய்ந்திருக்கிறது. இந்தியாவும் ஆப்கானிஸ்தானில் அனைவரையும் உள்ளடக்கிய ஜனநாயகத்தை நிலைநிறுத்தவும் அந்நாட்டை உலக பொருளாதாரத்துடன் ஒருங்கிணைப்பதையும் உறுதி செய்கிறது. சிறந்த மற்றும் வளர்ந்த ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியாவுடனான நட்புறவுதான் சிறந்த வழி என்பது தலிபான்களுக்கு புரிந்திருக்கிறது. தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவின் மாறிவரும் சதுரங்க பலகையில் இந்தியாவின் பலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.